கொழும்பு வெள்ளவத்தையை பிறப்பிடமாகவும் வல்வெட்டித்துறை, இங்கிலாந்து ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வடிவாம்பிகை கனகராஜா அவர்கள் 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இங்கிலாந்தில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வடிவேலு அன்னபூரணம் தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான பொன்னுச்சாமி புண்ணியவதி தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கனகராஜா அவர்களின் அன்பு மனைவியும், வானதி, ரவிசங்கர், விஜிதா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், துரைசிங்கம், சியாமளா, மதிவண்ணன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அபிமன்யு, அஜிதன், காவேரி, கரிகாலன், கார்த்திகா, அம்சன், மிதுஷாயினி, எழிலன், ஓஷியன், விசாகன், தரணி, செழியன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ஜெனியாவின் அன்பு பூட்டியும், முத்துலட்சுமி, சிவனேசம், மாணிக்கவல்லி, புவனேஸ்வரி, முருகதாசன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், கந்தசுவாமி, பாலவடிவேல், புஷ்பபதி, அன்னரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.